ஜனநாயக நாட்டில் யார் வேண்டுமானாலும் பேசலாம் எனவும் மாணிக்கம் தாக்கூர் அவர் கருத்தை கூறியுள்ளார். எனவே முடிவு எடுக்க வேண்டியது அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டிதான் என கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் தெரிவித்துள்ளார். அவருடன் எமது செய்தியாளர் ரமேஷ்குமார் நடத்திய கலந்துரையாடலை காணலாம்.
வேலைவாய்ப்பு திட்டத்தை உறுதிப்படுத்தவும் மகாத்மா காந்தி பெயரை மீண்டும் சூட்ட கேட்டு இன்றைய தினம் கன்னியாகுமரி மாவட்டம் கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதிக்குட்ப பகுதிகளில் காங்கிரசார் நடைபயணம் தற்பொழுது மேற்கொண்டு வருகின்றனர். அந்த காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்மோடு பாராளுமன்ற உறுப்பினர் திரு விஜய் வசந்த் இணையர், அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம். எந்த அளவுக்கு இது மக்கள்கிட்ட ரீச் ஆயிருக்கு சார்?
இது மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கொடுத்துட்டு இருக்கிறது. தொடர்ந்து 9வது நாளாக வந்து கிள்ளியூரில் வந்து ஒவ்வொரு பஞ்சாயத்து பஞ்சாயத்தாக போயிட்டு வர்றாங்க. மக்களிடம் வந்து அந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை பற்றி எடுத்துரைத்து மத்திய அரசு எப்படியெல்லாம் இதை வஞ்சிக்கிறது என்று எடுத்து சொல்லியிருக்கோம். மக்கள் வந்து மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பில் இருக்கிறாங்க. இதோடைய பதில் வந்து வருகின்ற தேர்தலில் தெரியும்.
ஆட்சியிலையும் பங்கு, அதிகாரத்திலையும் பங்கு, இப்போ உறுதியாக இருக்கீங்களா சார்?
சார், எங்கள் மேலிடம் என்ன சொல்லுதோ அதுபடி நாங்கள் செய்வோம். இப்போ மேலிடம் பேசி கொண்டிருக்கிறார்கள். 22ஆம் தேதி வந்து பேச்சுவார்த்தை குழு அமைத்து அது மூலியமாக சுமூகமான தீர்வு வரும்.
இப்போ இன்னைக்கு வந்து மாணிக் தாக்கூர் வந்து ஒரு அறிக்கை என்பது விடுத்திருக்காரு. வர வர வந்து திமுக நம்மளை மதிக்கல, நம்ம வந்து தாவேக்காக்கி கூட போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, அதாவது கூட்டணி பற்றி முடிவெடுப்பது வந்து அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய பொறுப்பு தான். அது கண்டிப்பாக வந்து இப்போதைக்கு வந்து எங்கள் கூட்டணி மிகவும் வலிமையாக இருக்கிறது. மேலிடம் வந்து தொடர்ந்து வருகின்ற நாட்களில் வந்து கூட்டணி இதை பேச்சுவார்த்தை நடத்தி நல்ல சுமூகமான ஒரு தீர்வு காணும்.
இல்லை திமுக காங்கிரஸ் கூட்டணியை பிளவுபடுத்த ஏதாவது சதி திட்டங்கள் நடக்குது அப்படி ஏதாவது பார்க்குறீங்களா?
அப்படி எதுவும் இல்லை. இது வந்து ஒரு ஜனநாயக நாடு. எல்லாருக்கும் ஒரு பேச உரிமை இருக்கிறது. அவங்க கருத்துக்களை பரிமாற வந்து உரிமை இருக்கிறது. அவங்க கருத்துக்களை வந்து அண்ணன் சொல்லியிருக்கிறார்கள். அதனால வந்து கண்டிப்பாக அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி முடிவெடுக்கும்.
மாணிக் தாக்கூர் கருத்துல நீங்க உடன்படுறீங்களா?
இல்லை, உடன்பாடு கிடையாது. இல்லை, வந்து இப்போ இது எல்லாத்தையுமே வந்து எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தான் அது முடிவெடுக்க வேண்டும்.
ஓகே
அதனால தான் அவங்க சொல்லியிருக்காங்க அவங்க கருத்து அது. பட் எங்களுடைய பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு இந்த கூட்டணி வந்து நல்ல வலிமையாக இப்போதைக்கு இருக்கிறது.
ஓகே ஓகே.
மேலிடம் வந்து முடிவெடுக்கும்.
News7 தமிழுக்காக கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ரமேஷ்குமார்.